So hi, welcome back to our channel. And நம்ம ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ண மாதிரி இன்றைக்கி மார்ச் லெவன் வந்துட்டு நம்ம schedule first day day one பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ ஷெடியூல் ஆல்ரெடி நம்ம அனௌன்ஸ் பண்ண ஃப்ரீ டெஸ்ட் வீடியோவில் கொடுத்துருப்போம். ஸோ அந்த ஃப்ரீ டெஸ்ட்டில் டே ஒன்றுக்கான டெஸ்ட் லெசன் என்ன அப்படின்னா, தமிழ் டென்த்து தமிழில் இயல் ஒன்றும், டென்த்து பாலிட்டி, அதாவது டென்த்து புக்கில் பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு உங்களுக்கு இன்றைக்கி ஈவினிங் டெஸ்ட்டு, ஓகேங்களா? ஸோ இதை ப்ரிப்பேர் பண்ணிடுங்க. ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்துட்டு இதுக்கான கொஷின்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ கொஷின்ஸ் கொடுத்துட்டேன்னா அதுக்கான பிடிஎஃப்பையும் நீங்கள் வந்துட்டு கீழே லிங்க்கில் போட்டுருவேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்து டெஸ்ட் எழுதிக்கலாம். அடுத்த நாள் ஈவினிங், அதாவது நாளைக்கு டே டூ என்ன படிக்கணும் அப்படிங்கிறது மார்னிங் வீடியோ போட்டுருவேன். டே டே ஒன்க்கான ஆன்சர் கீ, அதாவது இன்றைக்கான ஆன்சர் கீ ப்ளஸ் டே டூக்கான டெஸ்ட்டு ரெண்டுமே நாளைக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்துடும். ஸோ இன்றைக்கி டெஸ்ட் எழுதுறீங்க அப்படின்னா அதை வெயிட் பண்ணுங்கள். அடுத்த நாள் அதுக்கான ஆன்சர் கீ வந்துட்டு சிக்ஸ் ஓ கிளாக் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷனோட கொடுத்துருவேன், ஓகேங்களா? So first day first day ஆர்வமாக எல்லோரும் படிப்பீங்க. இதே ஆர்வத்தை இந்த அறுபத்தி மூணு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலாம். ஸோ ஆல்ரெடி எல்லோரும் ஒரு ஒரு சிலபஸ் படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இது வேண்டாம் அப்படின்னா விட்டுருங்க. ஸோ இல்லை எனக்கு எப்படி படிக்கணும்னு தெரியாது, ஒரு கைடன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இதை எடுத்து படிங்க. ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்க போர்ஷன்ஸை படிச்சுக்கிட்டே இதை படிக்கலாம். ஏன்னா டென்த்து தமிழ் டென்த்து பாலிட்டிங்கிறது வந்துட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸில் படிக்கிற மாதிரி தான் இருக்கும் புதுசாக படிக்கிறவங்களுக்கே. ஆல்ரெடி படித்தவங்களுக்கு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் தான் ஆகும். ஸோ அதனால் ஆல்ரெடி படித்தவங்களா இருந்தாலும் சரி, ரிவிஷன் பண்ணிவிட்டு உங்கள் போர்ஷன்ஸை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். ஜஸ்ட் ரிவிஷன் மட்டும் பண்ணி வைங்க, டெஸ்ட்டை எழுதி பாருங்கள். ஸோ ஒரு டெஸ்ட்டாவது எழுதுன ஃபீல் இருக்கும் டெய்லியும். ஸோ எல்லோரும் நல்லா படிங்க. All the best.